om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு வரம் தருவதற்கான நேரம் வந்துடுச்சு. ரொம்ப நாளா நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த விஷயத்தை தான் இப்போது அழகாக நடத்தி உன் கைகளில் முடித்து கொடுப்பதற்காக, உனக்கான வரத்தை உன் கைகளில் சேர்ப்பதற்காக இந்த முருகன் வந்திருக்கேன். அப்பா முருகா, எப்போது நான் கேட்டதை கொடுப்ப, எப்போ என் வாழ்க்கை மாறும், எப்போ நல்லது நடக்கும்ன்ற உன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் இப்போது உன் வாழ்க்கையின் மூலமாக பதில் தரப்போறேன். நல்லது நடக்கணுன்ற பிராப்தம் உனக்கு இருக்கும்போது அதை யாராலும் தடுக்க முடியாதல்லவா? இதோ உன் வாழ்க்கைக்கான வெற்றியை மிகப்பெரிய அளவில் கொடுக்க போறேன். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விற்று இப்போது உன் வாழ்க்கையில வளர்ச்சி பெற்று நீ மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் நிம்மதியோடும் வாழும்படி இந்த முருகன் உனக்கு வரம் கொடுக்க வந்திருக்கேன். உன் வாழ்க்கைங்கிற போர்ல நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. ஏன்னா வாழ்க்கைங்கிற அந்த போராட்டத்தில் நீ போராடும் போது உனக்கு துணையா சிங்கம் போல காவலாக நான் அல்லவா நிற்கிறேன். என்னை தாண்டி யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது, தோக்கடிக்கவும் முடியாது. உனக்கு பின்னால இருக்கக்கூடிய சக்தியாக என் வேலும் மயிலும் உனக்கு துணையா பாதுகாப்பு கவசமா இருக்கும்போது கண்டிப்பா நீ ஜெயிப்ப. முருகா முருகான்னு என் நாமமே நீ உச்சரிக்கும் வாளாக இருக்க போது இந்த வேல் உனக்கு கவசமாக இருந்து உன்னை பாதுகாக்கும் என் செல்வமே. இத்தனை நாளா கஷ்டம் கஷ்டம்னு கவலைப்பட்ட உன் வாழ்க்கைக்கு இப்போது ஒரு முடிவு கட்ட போறேன். எல்லா முடிவுகளும் சேர்ந்து உனக்கான ஒரு புது தொடக்கத்தை கொடுக்க போகுது. நீ நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியா நடக்கும். என் அருளால உன் வாழ்க்கையில வெற்றி பெறப் போகிறாய். நீ பெறும் வெற்றிய இனி யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையை தூக்கி நிறுத்தி உனக்கான நல்லதை செய்வதற்காகவே இந்த முருகன் ஓடி வந்திருக்கேன். நீ ஜெயிக்கிறதையும் உன் வாழ்க்கை ஒளி நிறைஞ்சதாக இருப்பதையும் இனி யாராலும் மாற்ற முடியாது என் செல்வமே. இனிமே நீ கண்ணீர் விடாதே, கவலைப்படாதே. நீ எப்போதும் நிம்மதியா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். இத்தனை நாளா நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதை நல்லபடியா உனக்கு நடத்தி தரப்போறேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கை எவ்வளவு இருள் நிறைந்ததாக இருந்தாலும் உனக்கான ஒளியாக நான் வந்து நிற்பேன். நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கும்போது கண்டிப்பா உனக்கான நல்லதை நான் தானே நடத்தி கொடுக்கணும். அதனால தான் உனக்கு ஆசீர்வாதத்தை வரமாக கொடுக்க வந்திருக்கேன். நீ கேட்ட வரத்தை உன் கைகளில் அள்ளி கொடுத்து உன்னை அழகா வாழ வைக்க போறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம். நீ விழுந்தாலும் உன்னை எழுப்பி நிப்பாட்டுவேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தாங்கி பிடிப்பேன். நீ என்னை நம்புனினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில அதிசயம் நிகழும் என் செல்வமே.
மற்றவங்க கஷ்டப்படுறாங்க, மற்றவங்க தோத்து போகிறாங்க, மற்றவங்க என்ன வேணாலும் செய்யட்டும். நீ எப்போதும் அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, யார் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு அடுத்தவங்க கதையை பார்க்காத. உன் வாழ்க்கையிலேயே எவ்வளவோ கஷ்டமும் பிரச்சனையும் இருக்கும்போது அடுத்தவங்க வீட்டு கதை உனக்கு வேண்டாமல்லவா? நீ இப்போது எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாலும் இந்த murugan உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். கஷ்டம் வரும்போது பிரச்சனை வரும்போது விட்டுட்டு போறது மனித குணம். ஆனா கஷ்டமும் பிரச்சனையும் வரும்போது ஓடி வந்து கூடவே நிற்பது தெய்வ குணம். இந்த murugan உனக்கு தகப்பனாக மட்டுமல்ல, தெய்வமாக இருந்து என் கரங்களால உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். என் அருள் நிறைந்த கைகள் உன்னை ஆசீர்வதிப்பதற்காக உன் தலை மீது இருக்கும்போது உன்னை யாராலுமே கீழே தள்ள முடியாது. நிச்சயமா நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக்கிட்டு இருக்க அந்த விஷயத்த, உனக்கான மகிழ்ச்சியான நல்ல விஷயத்த நான் நடத்தி கொடுக்க தான் போறேன். இப்போதைக்கு உன் மனசு சோர்ந்து போயிருக்கலாம், நீ நிம்மதி இல்லாம தவிக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் அமைதியும் மகிழ்ச்சியும் உனக்கு ஆசீர்வாதமாக வந்து சேரப்போகுது. உன் மன கலக்கத்தையும் குழப்பத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நான் வரவழைப்பேன் என் செல்வமே. இதுக்கு முன்னால எத்தனையோ விஷயங்களை நீ செய்யும்போது உன்னால் அதெல்லாம் முடியாது, உனக்கு அதெல்லாம் வராதுன்னு எத்தனை பேர் சொன்னாங்க. இப்போ அவங்கெல்லாம் எங்கே போயிட்டாங்க? எல்லார் முன்னாடியும் நீ நல்லா வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்க. கண்டிப்பா யாருடைய வார்த்தைகளும் உன்னை குறைப்படுத்தாது, யாருடைய அவமானமான பேச்சுக்களும் உன்னை பொசுக்க முடியாது. அவமானத்தையே வெகுமானமாக மாற்றிக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. இந்த murugan உன்னை எழுப்பி நிப்பாட்டி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன். நீ கீழே விழுந்தாலும் மறுபடியும் தைரியமாக எழுந்து நிற்க தயாராகு. தோல்வியை கண்டாலும் விடாமல் மன வலிமையோட எழுந்து நின்னுடு. இந்த murugan உன்னை சோதிப்பனை தவிர ஒருபோதும் உன்னை தண்டிக்க மாட்டேன். எல்லாவற்றையும் பெறக்கூடிய தகுதி உள்ள திறமை உள்ள என் செல்ல பிள்ளையான உனக்கு நான் எந்த வகையிலும் தண்டனையை கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. நீயே இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களையெல்லாம் யோசிச்சு பாரு. எத்தனை முறை எத்தனை விஷயங்களை நீ தோத்து போயிருக்க. நீ நினைச்சது நடக்காம எத்தனை கதவுகள் உனக்காக மூடப்பட்டுச்சு. ஆனா எதுவுமே உன்னை துன்பப்படுத்துவதற்காக நான் செய்யல. நீ தவறான வழியில போயிடக்கூடாது, தப்பான விஷயங்களை நல்லதுன்னு நினைச்சு நம்பி ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக உன்னை காப்பாத்துறதுக்காகவே அத்தனை கதவுகளையும் மூடுனேன். நீ நினைச்ச சில விஷயங்களை நடக்காம செஞ்சேன். இதை எல்லாத்தையும் பார்த்தும் இப்போதாவது உனக்கு புரியுதா இல்லையா? நான் எப்பவுமே உனக்கு நல்லதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ அழுத கண்ணீருக்கு நான் காரணம் அல்ல. நீ இனிமே அழுகக்கூடாது, வருத்தப்பற்றக்கூடாது, வாழ்க்கையில தோத்து போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் உன் தலைவிதியை மாற்றுவதற்காக மட்டுமே சில ஏமாற்றங்களையும் சில விஷயங்களையும் உனக்காக நான் செஞ்சேன்.
நான் எப்போதும் உனக்கு துணையாக மட்டும்தான் இருப்பேன். எப்போதாவது உன்னால ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுன்னு பயம் வந்துச்சுன்னா உடனே என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். உனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் உனக்கு துணை நிற்பேன் என் செல்வமே. நீயே என் வல்லமை, நீயே என் உறுதி, நீதான் முருகா எனக்கானதை செய்யணும்னு நீ என்னை சரணடைஞ்சிட்டினா நானே உனக்கு எல்லாமுமா இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தருவேன். மனிதர்கள் நீ செஞ்ச உதவியை மறக்கலாம், நீ செஞ்ச நன்றியை மறந்தவர்களாக உனக்கே துரோகம் செய்யலாம், கெடுதம் செய்யலாம். ஆனால் யார் என்ன செஞ்சாலும் நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக, நல்லதை செய்யக்கூடிய பிள்ளையாக மட்டும் இரு. உன் மனசு எவ்வளவு சுத்தம், உன் உள்ளம் எவ்வளவு தூய்மையானதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சன்றதும் எனக்கு தெரியும். நீ செய்த உதவிக்கும் உன்னுடைய நல்ல குணத்துக்கும் சேர்த்து தான் உன் வாழ்க்கையில நான் பெரிய பலனை கொடுக்க போறேன். கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல நேரம் வரும். இப்போது துன்பத்தையும் துயரத்தையும் அனுபவிக்கிற உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் உனக்கான வெற்றிகளை நான் பெற்றுத்தர்றேன். நீ எப்போதும் நிம்மதியா இருக்கணும். உனக்கான நல்ல வழியையும் நான் காட்டுவேன் என் செல்வமே. எப்போதுமே என் அப்பன் murugan எனக்கு துணையா இருப்பார் என்ற நம்பிக்கையோட இரு. அந்த ஒரு நம்பிக்கை மூலமாகவே இந்த உலகத்தையே உன்னால வென்றிட முடியும். என் பெயரை நீ உச்சரிக்க உச்சரிக்க தீய சக்திகளும் தீய மனிதர்களும் உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. நல்ல மனசோட, நல்ல குணத்தோட, நல்ல செயல்களை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்க என் செல்ல பிள்ளையான உனக்கு நான் துணை நிற்காம போக மாட்டேன் என் செல்வமே. யார் யாரெல்லாம் உன்னை தேவைக்காக மட்டுமே தேடி வந்து அவங்க காரியத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இப்போது அவர்கள் தன் தவறை உணர்ந்து நம்ம அவங்களுக்கு எவ்வளவு கெடுதல் செஞ்சோம், எவ்வளவு காரியத்துக்கு பயன்படுத்தினோம், ஆனால் அவங்க நமக்கு எல்லாம் நல்லது தானே செஞ்சாங்கன்னு உன்னை புரிஞ்சுக்கிட்டு தானா உன்னை தேடி வருவார்கள். உன்னை யாரெல்லாம் துன்பப்படுத்தினார்களோ அவர்கள் துயரத்தை அனுபவிச்சு தண்டனையை அனுபவிச்சு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிற சூழ்நிலையையும் கூட கூடிய சீக்கிரம் நான் உருவாக்கி தரேன். உன் வாழ்க்கையில சிக்கல்களும் பிரச்சனைகளையும் மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு தவிக்கிறது போல நீ நினைக்காதே. உன் முடிச்சை நான் அவுக்க போறேன். உன்னை சுற்றி வளைத்து சிக்கலை போட்ட அந்த கயிற்றை நான் கலைப்பேன். கண்டிப்பா உனக்கான நல்ல வழியை நான் காட்டுறேன். நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில உயரப் போற. இன்னும் இன்னும் நீயே சற்றும் எதிர்பாராத பல அதிசயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. உன் மன சுமைகளையும் பாரங்களையும் இறக்கி வச்சுட்டு உன் மனசுக்கு நான் நிம்மதியை தரப்போறேன்.
பல நாட்கள் இரவு தூங்காம கவலைப்பட்டு நீ அழுததற்கெல்லாம் பலனாகத்தான், அதற்கு பதிலாகத்தான் இப்போது உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான வரத்தை கொடுக்க வந்தேன். முதல்ல நீ உன்னுடைய மதிப்பு என்னங்கிறத புரிஞ்சுக்கோ. மற்றவங்க உன்னை மதிக்காததால, மற்றவங்க உனக்கு மரியாதை கொடுக்காம அலட்சியப்படுத்துறதால உன் மதிப்பும் திறமையும் ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. நீ எப்போதும் என் செல்ல பிள்ளை, திறமையுள்ள அதிர்ஷ்டசாலி பிள்ளை. அதனால உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் நிச்சயமா செய்வேன் என் செல்வமே. நானே உனக்கு துணையாக இருந்து நீ நடந்து போற ஒவ்வொரு வழியிலும் உனக்கு நிழலாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். கண்டிப்பா எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நான் உன்னை காப்பாத்துவேன். நீ என்னை நம்பும் வரைக்கும் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நீ பொறுமையா இருந்து பிரார்த்தனை செய்ய செய்ய உன் வாழ்க்கை நிச்சயம் மாறும். உனக்கான அதிசயத்தையும் மிக பெரிய அளவுல உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுக்க தான் போறேன். நீ விழுந்து போன இடத்திலிருந்தே நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன் என் செல்வமே. எதை முடியாது எதை நடக்காதுன்னு சொன்னியோ அதை நல்லபடியா நடத்தி முடிச்சு உன் வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக நான் மாத்தி காட்டுறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் விட்டுடக்கூடாது. இந்த முருகனை நம்பியவர்கள் யாரையும் நான் ஒருபோதும் தோத்து போக விடமாட்டேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கு பலனாகவும் பரிசாகவும் உன் வாழ்க்கையை கண்டிப்பா மாத்துவேன். கூடிய சீக்கிரம் நீ பெரிய ஆளா மாறப்போற. வாழ்க்கையில் உயர்ந்து மிக சிறப்பாக செழிப்பாக வாழும்படி உனக்கான செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுக்க போறேன். நீ அனுபவிச்ச சோதனைகளும் வேதனைகளும் உன்னை வலிமையாக்கிய உண்மையை நீ புரிந்து கொண்டாய்தானே? இப்போ நீ இந்த அளவுக்கு தைரியசாலியா இருக்கீனா இதுக்கெல்லாம் நீ பட்ட கஷ்டமும் துயரமும் தான் காரணம். நான் எப்பவுமே எந்த சூழ்நிலையிலையும் உன்னை துன்பப்படுத்தவில்லை. உனக்கு தெய்வீகமாக தெய்வ துணையாகவே இருந்திருக்கேன்ற உண்மையை புரிஞ்சுக்கோ. உன்னுடைய பயத்தை போக்கி உனக்கு தைரியத்தை கொடுத்து உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியா வெற்றிகரமா நான் நடத்தி முடிச்சு தருவேன்.